ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சகோதரி வந்து ரேஷன் அரிசியிலே மாவை அரைச்சி இட்லி செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ரேஷன் குண்டு அரிசி, ரேஷன் நீட்டு அரிசி எடுத்திருக்கோம். பாருங்கள், இதான் ரேஷன் நீட்டு அரிசி, ரேஷன் குண்டு அரிசி. இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, ரேஷன் குண்டு அரிசி தனியாக, ரேஷன் நீட்டு அரிசி தனியாக எங்கே கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு அரிசி தானே கொடுக்குறாங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம் சகோதரி, ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து கேட்டு வாங்கணும். ரேஷனில் போய் இந்த மாதிரி இட்லி அரிசி குண்டு அரிசி இருக்கான்னு கேட்டிங்கன்னா வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. எல்லா டைமுமே ஒரே நீட் அரிசியாகவே கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில டயத்தில் வந்து இந்த மாதிரி குண்டு அரிசியும் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து அளந்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தான் நான் அதுக்கு எடுத்திருக்கேன். ரேஷன் நீட் அரிசி எடுத்துக்கலாம். நாலு டம்ளர் அளவுக்கு ரேஷன் நீட் அரிசி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நாலு டம்ளர் சேர்த்துட்டோம், ரேஷன் நீட் அரிசி சேர்த்துட்டோம். அடுத்ததாக வந்து ரேஷன் குண்டு அரிசி நாலு டம்ளர் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து செய்யும் போது இட்லி வந்து நல்லா பாஞ்சு மாதிரி சூப்பராக வரும், பந்து மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நாலு டம்ளர் இதுவும் சேர்த்துக்கலாம். மொத்தம் நம்ம எட்டு டம்ளர் சேர்த்துருக்கோம். நீட்டு அரிசி நாலு டம்ளர், குண்டு அரிசி நாலு டம்ளர், மொத்தம் எட்டு டம்ளர் நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்ததாக வந்து உளுந்து அளந்துடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு அரிசியும் அளந்து வச்சிட்டோம். அடுத்ததாக எட்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் மட்டும் உளுந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எட்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கோம், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரிசியில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். கல் உப்பு சேர்த்து நம்ம அரிசி இந்த மாதிரி அலசுனோம்னா அதில் இருக்கக்கூடிய வாசனை வந்து ஒரு மாதிரி வாடை அடிக்கும்ல ரேஷன் அரிசியில், அந்த வாடை வந்து எல்லாமே போயிடும். கல் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி அலசிக்கோங்க. ஒரு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். இன்னொரு சகோதரி வந்து மிக்சியிலே அரைச்சாலும் இந்த மாதிரி பந்து மாதிரி இட்லி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடைக்கும் சகோதரி. இதே மாதிரி நீங்களும் இந்த முறையிலே அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்கிற இட்லியும் நல்லா பந்து மாதிரி கிடைக்கும். மிக்சிலையும் அரைக்கலாம். இப்போ நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ரேஷன் குண்டு அரிசி, ரேஷன் நீட்டு அரிசி, உளுந்து, வெந்தயம் மட்டும்தான், வேறு எதுவுமே தேவையில்லை. ரெண்டுமே நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சிடலாம். நாலு தடவை நம்ம கழுவிட்டோம்னாலே நல்லா வெள்ளை வெள்ளேர்னு வந்துடும் அரிசி வந்து.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் தெரியும் பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக நம்ம வந்து அலசிட்டோம். இப்போ வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். ஊறட்டும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். உளுந்தை வந்து ஒரு டைம் மட்டும் அலசிக்கலாம். உளுந்த வெந்தயத்தை வந்து ஒரே ஒரு முறை மட்டும் அலசினால் போதும். அலசிட்டு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கோங்க. உளுந்தை வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு உளுந்தை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், வெளியே வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதுவும் அதே மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறி அந்த உளுந்து எல்லாமே நல்லா பெருசு பெருசாக வந்தால் தான் மாவு வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அஞ்சு மணி நேரம் நம்ம அரிசியையும் ஊற வச்சிட்டோம், உளுந்தையும் ஊற வச்சிட்டோம். கிரைண்டரை வந்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. நம்ம உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்தில் இருக்கிற கொஞ்சமாக தண்ணியை வந்து வடித்து எடுத்துட்டு உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்தை ஆட்டும் போது நம்ம அந்த ஐஸ் வாட்டரை ஊற்றியே தான் ஆட்டணும். அந்த ஐஸ் வாட்டரை வந்து வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அந்த ஐஸ் வாட்டர் ஊற்றி ஆட்டும் போது தான் நமக்கு வந்து உளுந்து மாவு வந்து நல்லா பொங்கி வரும். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தண்ணியை விட்டு நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து வந்து இதை போட்டு அரைக்கிறனால எவ்வளோ சூப்பராக வருதுன்னு நீங்களே பாருங்கள். இடையிடையில இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். உளுந்தை போட்டுட்டு நம்ம பக்கத்தில் இருந்து ஆட்டணும். அப்படி ஆட்டினோம்னா தான் இட்லி வந்து நல்லா பந்து மாதிரி நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம ஐஸ் கட்டியும் சேர்க்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஐஸ் கட்டியிலையும் போட்டு ஆட்டும் போதும் நமக்கு மாவு சூப்பராக வரும். கிரைண்டரோட மோட்டருமே ஹீட் ஆகாமல் இருக்கும். இட்லியுமே நல்ல பந்து போல் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து உளுந்தில் வெந்தயமும் சேர்த்துருக்கோம். வெந்தயம் சேர்க்கறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இட்லி தோசை வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி வந்து. நம்ம வெந்தயம் போட்டு உளுந்து கூட அரைக்கும் போது இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். மறுநாள் காலையில் வரைக்கும் கூட அதே சாஃப்ட்னஸோடு இருக்குது. நான் இன்றைக்கி காலையில் கூட இன்றைக்கி செஞ்சுட்டு நம்ம நாளைக்கு எடுத்து பார்த்தா கூட அதே சாஃப்டாக நல்லா இருக்கும். மறக்காமல் வெந்தயம் சேர்த்து அரைச்சி பாருங்கள் நீங்களும். இப்போ மூடியை போட்டு அரைச்சிக்கலாம். ஓப்பன் பண்ணி அப்பப்போ இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுக்கோங்க. உளுந்து வந்து நல்லா அரைக்கட்டும். நம்ம வந்து ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த அரிசியிலே இந்த மாதிரி மாவு அரைச்சிக்கிட்டோம்னா மாவு அரைச்சி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட வச்சுக்கலாம். இதில் வந்து அதிகப்படியான லாபம் நமக்கு கிடைக்கும். நம்ம உளுந்துக்கு மட்டும்தான் காசு போட போகிறோம். அரிசி வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்கல்ல. அதனால் நம்ம மாவு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட இதே முறையில் அரைக்கலாம்.
எட்டு டம்ளருக்கு நம்ம ஒரு டம்ளர் தான் உளுந்து போட போகிறோம். எட்டு டம்ளர் அப்படின்றது வந்து ரெண்டு கிலோ அரிசி வரும். ஒரு டம்ளர் உளுந்து அப்படின்றது கால் கிலோ வரும். நமக்கு வந்து எட்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்து மாவு அரைச்சோம்னா மாவு நமக்கு நிறையா கிடைக்கும். மாவு அரைச்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இதே மாதிரி பண்ணுங்கள். நமக்கு வந்து அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும் இந்த முறை வந்து. இப்போ வந்து உளுந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. கொஞ்சமாக எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அடுத்ததாக மறுபடியும் அரைச்சதை தோண்டியாச்சு. இந்த பாத்திரத்தில் இருக்கிற உளுந்தையுமே தோண்டிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து ஐஸ் வாட்ரு விட்டு அரைச்சிருக்கோம், ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிருக்கோம். அதனால தான் நமக்கு இந்த மாதிரி உளுந்து வருது. உளுந்து வாங்கும் போதுமே கடையில் நல்ல உளுந்தாக கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக அரிசி சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துட்டு அடுத்ததாக அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே மொத்தமாக அரிசி சேர்த்துட்டோம்னா ஸ்ட்ரக் ஆகி நின்றும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா அரிசியுமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு கல் உப்பையும் சேர்த்தே அரைச்சிக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம்னா ஒவ்வொரு தடவையும் உப்பு போட்டு கலக்கணும் அப்படின்றது கிடையாது. இடையிடையில இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுக்கிட்டே இருங்க. மாவு அரைச்சி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி முறையில் மாவு அரைச்சி பிஸ்னஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து அதிகப்படியான லாபம் கிடைக்கும். அரிசிக்கு வந்து நம்ம காசே போட போகிறது இல்லைல்ல. இட்லி அரிசி நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி ரேட்டில் தான் விற்கிறாங்க. இது வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது ரேஷன் கடையில். உளுந்து மட்டும்தான் நம்ம காசு போட்டு வாங்க போகிறோம். அதனால் மாவு அரைக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ வந்து அரிசியை நல்லா ஆட்டிட்டோம். அரிசியை ஆட்டுற பக்குவம் அப்படின்றது நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போது ரவை பதத்துக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தோண்டிடுங்க, கரெக்டாக இருக்கும். இட்லி வந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம தோண்டிட்டோம். நல்லா ஒரு கரண்டியால் நல்லா கலந்தாச்சு. கையால் கூட கலக்கலாம், அது ரொம்பவும் நல்லது. கரண்டியாலையும் கலக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிட்டோம். மூடி வச்சுட்டு நம்ம ரேஷன் அரிசி மட்டும் போட்டுக்கிறதுனால ஒரு மூணு மணி நேரம் வச்சுருந்தா போதும். நம்ம ஊரில் வந்து அதிகப்படியான வெயில் அடிக்குது அப்படின்னா மூணு மணி நேரம் வச்சுருங்க. வெயிலே இல்லை, கிளைமேட்டு வந்து ரொம்ப மழையாக இருக்குன்னா நாலு மணி நேரம் கூட வச்சுருக்கலாம். வெயில் டயத்தில் வந்து ரொம்ப புளிச்சிரும். அதனால தான் மூணு மணி நேரம் இருந்தாலே போதும். வெயில் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் வச்சுருங்க. நம்ம ரேஷன் அரிசியாக போட்டுக்கிறனால டக்குன்னு புளிச்சிரும். அதனால தான். இப்போ மாவு ஊற்றி வைக்கிறதுலேயுமே ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் தனித்தனியாக ஊற்றிக்கோங்க. நம்ம ஒரே இதில் வச்சுட்டு அப்பப்போ கரண்டி விட்டு எடுக்கும்போது வந்து தண்ணி கோர்த்த மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அடுத்த நாளைக்கு எடுக்கும் போதுமே இதில் கரண்டியை விட்டு எடுக்காமல் நம்ம இதை தூக்கி இன்னொரு பாத்திரத்துக்கு ஊற்றி இட்லி அவிக்கிற மாதிரி செஞ்சோம்னா தண்ணி கோர்க்காமல் இருக்கும். டக்குன்னு மாவு வந்து புளிச்சு போகாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தேவையான அளவு மாவை மட்டும் எடுத்துருக்கேன். நல்லா புளிச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். அன்னன்னைக்கு தேவையான அளவை மட்டும் நம்ம தூக்கி ஊற்றி எடுக்கணும் மாவை. கரண்டியை விட்டு மொத்தமாக இருக்கிற அதில் வந்து கரண்டியை விட்டு கலந்து கலந்து எடுத்தோம்னா டக்குன்னு மாவில் வந்து தண்ணிக்கு ஒருத்தரும் ரொம்ப புளிச்ச வாடையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் தனித்தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு காண்ற மாதிரி இருக்கிறத வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுக்கோங்க. ஒரு நாள் அவிச்சிட்டு மறுநாள் ஊற்றும் போது வந்து தூக்கி ஊற்றி தான் இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சி விற்கிறதுக்கு மட்டும் அப்படின்றது கிடையாது, இட்லியாக அவிச்சு விற்கிறதுக்கு கூட இந்த மாதிரி முறையில் நம்ம செய்யலாம். அந்த பிஸ்னஸுமே நமக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும். இப்போ வந்து பத்து நிமிஷம் இட்லி வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்ட்டு. கொஞ்சம் கூட ஒட்டாது, சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இல்லை வேறு முறையில் மாவு ஆட்டி அரைக்கணும் அப்படின்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக வெள்ளை வெள்ளேர்னு நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இட்லி ரெடி ஆயிருச்சு. நம்ம ரேஷன் அரிசி மட்டும்தான் போட்டிருக்கோம். எவ்வளோ வெள்ளை வெள்ளேர்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். மாவு பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் இதே மாதிரி மாவு அரைச்சி இது பண்ணலாம். இட்லி பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் இதே முறையில் மாவு அரைச்சி இட்லி கடை போடலாம். நல்ல லாபத்தை நமக்கு கொடுக்கும். நம்ம உளுந்துக்கு மட்டும்தான் காசு போட போகிறோம், அரிசி வந்து நமக்கு ஃப்ரீ தான். பாருங்கள், சூப்பராக நம்மளோட இட்லி வெள்ளை வெள்ளேர்னு சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். சூப்பராக வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். பிக்க முன்னாடி அப்படியே அதுவாக நல்லா இதாயிரும். பாருங்கள், நான் காட்டுறேன் எவ்வளோ நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம வந்து இதில் சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. வெந்தயம், உளுந்து, ரேஷன் அரிசி, ரேஷன் நீட்டு அரிசி, ரேஷன் குண்டு அரிசி தான் சேர்த்துருக்கோம். மறக்காமல் எட்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் மட்டும் உளுந்து சேருங்க. கரெக்டாக இந்த மாதிரியே நீங்கள் செய்கிற இட்லியும் கிடைக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இதை வச்சுட்டு அது மேலே சாம்பார் ஊற்றுனோம்னா அப்படியே அந்த இட்லி ஃபுல்லாக அந்த சாம்பார் வந்து இழுத்துக்கிடும். இட்லி வந்து நல்லா உறிஞ்சிரும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும் இந்த இட்லி வந்து. நீங்கள் இதை ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.